அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் மிகப்பெரிய ஆளுமை கவிஞர் கவிஞர் வைரமுத்து அவர்கள். கவிஞர் வைரமுத்து அவர்கள் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு கவிஞராக, திரைப்பட பாடல் ஆசிரியராக நாம் அறிந்தவர். திரைப்படங்களில் புகழ்பெற்ற பாடல்களை எழுதக்கூடிய இவர் ஒரு கவிஞர், மிக பெரும் படைப்பாளி, மிகச்சிறந்த ஆளுமை, இலக்கியவாதி என்று சொல்லலாம். இவரை பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். திரைப்படங்கள் என்ற அளவில் திரைப்பட பாடலாசிரியராக இந்திய அரசின் திரைப்பட பாடலாசிரியர் விருதை ஏழு முறை வென்றவர். கலை கலைமாமணி பட்டம், பத்மஸ்ரீ பட்டம், சாகித்ய அகாடமி விருது போன்ற பல விருதுகளை பெற்ற மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஆளுமையாக இன்று இலக்கிய உலகில் வலம் வந்து கொண்டிருக்கும் ஒரு கவிஞர் தான் கவிஞர் வைரமுத்து அவர்கள். அவருடைய குழந்தை பருவம் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் வடுகப்பட்டியில் ஆரம்பித்தது. ஆம், அவருடைய சொந்த ஊர் அதுதான். ராமசாமி ரங்கம் அங்கம்மாள் அவர்களின் பிள்ளையாக பிறந்து வளர்ந்து சென்னை பச்சையப்பா கல்லூரியில் தமிழ் இலக்கியம் பயின்றவர். அக்கல்லூரிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மிகச்சிறந்த படைப்பாளியாக இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவருடைய முதல் திரைப்பட பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நிழல்கள் என்ற படத்தில் பொன்மாலை பொழுதிலே என்று தொடங்கும் பாடலாக அமைகிறது. இப்பாடலை அவருடைய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து பல்வேறு பாடல்களை எழுதி பல்வேறு காலகட்டங்களில் திரையுலகில் தனக்கென ஒரு தடம் பதித்த கவிஞர் வைரமுத்து அவர்கள். இவருடைய பாடல்களை பார்க்கும் பொழுது கவித்துவமும் கிராமிய மனமும் கமழும். கிராமத்தில் பிறந்து வளர்ந்த விவசாய பின்னணி கொண்ட இவருடைய பாடல்களும் சரி படைப்புகளும் சரி கவித்துவம் மிக்க வரிகளுக்கு சொந்தமாக அமைகிறது. மக்கள் மனதிலும் மக்களை பா வாசிக்கும் வாசகர்களின் மனதிலும் கவித்துவத்தையும் நாட்டார் வழக்காற்றுகளையும் மரபு கவிதைகளையும் மரபு சொல்லாட்சிகளையும் எங்கிருந்து எடுத்து பிடித்து வந்தார் இக்கவிஞர் என்று சிந்திக்க வைக்கின்ற அளவில் இன்றைய இளைஞர்களின் இளைய தலைமுறையின் மனதில் கவித்துவத்தை தூண்டுகின்ற வரிகளை எழுதக்கூடிய கவிஞன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் வைரமுத்து அவன்தான். அவனுடைய கவிதைகளில் நாம் பார்க்க போவது என்னவென்றால், எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை ஒரு மனிதனை பின்னி பிணைந்து இருக்கிறது, எப்படி ஒரு வாழ் வாழ்க்கையில் மனிதன் எத்தனை சிக்கல்களை சந்தித்த போதும் அவன் வெற்றியை நோக்கி எப்படி செல்ல வேண்டும் என்று மிக அருமையாக அவருடைய படைப்புகளில் எடுத்து எழுதியிருக்கின்றார். அவருடைய படைப்புகளை படிக்கும் பொழுது மனதில் தோன்றுகின்ற வாசகங்களும் மனதில் ஏற்படுகின்ற புத்துணர்வும் எப்படி ஒரு நிலைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நிலையிலும் அக்கவிதைகள் சொல்லுகின்ற ஆணித்தனமான தீர்வுகளும் சிறப்பாகவே அமைகின்றன. அவருடைய படைப்புகள் பார்க்க போனால் வைகறை மேகங்கள், திருத்தி எழுதிய தீர்ப்புகள், இன்னொரு தேசிய கீதம், தமிழுக்கு நிறம் ஒன்று, பெய்யென பெய்யும் மழை, எல்லா நதிகளிலும் எங்கள் ஓடங்கள். எவ்வளவு ஆணித்தரமான தலைப்புகள் பார்த்தீர்களா? இத்தனை தலைப்புகளிலும் ஒரு கவிஞர் சிறப்பான ஒரு கவிதை நடைகளோடு எழுதியிருக்கிறான். அவனுடைய கவிதைகள் அவனை மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அவன் சார்ந்த சமூகத்தையும் இயல்பாகவும் எளிமையாகவும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நிலையை எடுத்து எம்புகிறது. அவன் தன் வரலாற்றை இதுவரை நான் என்ற நூலாக வெளியிட்டிருக்கிறார். அந்த நூலில் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் கவித்துவத்தையும் கவிதையையும் வளர்த்தான் என்று சொல்வதை விட மக்களுக்காக அவனுடைய கவிதைகள் என்ன பேசுகிறது, எப்படி பேசுகிறது, எந்த நிலைகளில் அவன் அடைந்தான் என்பதையெல்லாம் எடுத்து எம்புகின்ற வரலாற்று வாழ்க்கைதான் இது இதுவரை நான் என்ற அவனுடைய வரலாற்று வாழ்க்கை நூலாகும். அதைத் தொடர்ந்து கவிதை கேளுங்கள், தேன் வந்து பாயுது போன்ற ஒளிநாடாக்களையும் வெளியிட்டுள்ளார். இதை தவிர கட்டுரை, கட்டுரை என்று சொன்னவுடன் நம் மனதில் பதிந்திருக்கும் மிகப்பெரிய ஒரு சொல் தமிழாற்றுப்படை. ஆம், ஆற்றுப்படை, தமிழுக்கு ஆற்றுப்படை கண்டவன் வைரமுத்து. அவன் அவனுடைய சொல் ஆட்சியை நாம் மறந்தும் எங்கும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையை அவன் உருவாக்கி வைத்திருக்கிறான் என்றால் அதுதான் மிகவும் சிறப்பு.
பாடல் என்பது கவித்துவமிக்க கவிதை. ஏற்கனவே மொழியிலுள்ள கவித்துவத்தை தன் மொழிக்கு ஏற்ப ஒரு கவித்துவமிக்க கவிதையை கொண்டு பாடல்களில் இசை வைப்பதுதான் மிகச்சிறந்த ஒரு நிலை. அந்த நிலையை வைரமுத்து அவர்கள் கையாண்டுள்ளார். அதனால்தான் அவர்களுடைய பாடல்களில் கவித்துவமிக்க வரிகளை நம்மால் காண முடிகிறது. மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய படைப்புகள் அனைத்துமே கவித்துவமிக்க வரிகளோடு மக்கள் மனதில் சிந்தனையை தூண்டும் வரிகளாக அமைகின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நாவல் என்று எடுத்துக்கொண்டால் அவருடைய சரித்திர வாழ்க்கையில் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை மிகவும் செழுமையாக்கி காட்டிக்கொண்ட மக்களுடைய வாழ்க்கைகளை பிரதிபலிக்கக்கூடிய படைப்புகளாகவே அமைகின்றன. படைப்புகளுக்கு ஏற்ற தடை தலைப்புகளும் மிகச்சிறந்த வகையில் அமைகின்றன. வானம் தொட்டுவிடும் தூரம்தான், மீண்டும் என் தொட்டிலுக்கு, வில்லோடு நிலவேவா, சிகரங்களை நோக்கி. ஆம், இதையெல்லாம் ஒரு வித உற்சாகம் தூண்டும், ஊக்கத்தை தூண்டும் வரிகளை இணைத்துத்தான் வைரமுத்து அவர்கள் நாவல்களாக படைத்துள்ளார். அது மட்டுமா, தண்ணீர் தேசம், கள்ளிக்காட்டு இதிகாசம், கருவாச்சி காவியம், மூன்றாம் உலகப்போர், வாழ்க்கையை வென்ற மனிதர்களின் சரித்திரத்தை கூறுகின்ற நாவல்களாக இந்நாவல்கள் இன்று வரை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. படைப்புகளுக்கு சொந்தக்காரன் என்ற வகையில் ஒவ்வொரு படைப்பும் அவனுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல மக்களுடைய வாழ்க்கையையும் பிரதிபலிக்கின்றன. இத்தகைய ஒரு சிறந்த கவிஞன், ஒரு பாடலாசிரியன், எழுத்தாளர், படைப்பிலக்கியவாதி, இலக்கியங்களை மேடைகளில் எல்லாம் பேசும் ஒரு மாபெரும் கவிஞனாக வலம் வரும் வைரமுத்து அவர்களை நாம் அறிந்து அவருடைய சிறப்புகளையும் அவருடைய படைப்புகளையும் படிக்கும் பொழுது இளைஞர்களுடைய உள்ளத்தில் ஒரு வித தெளிவும் உணர்வும் ஏற்படும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஒவ்வொரு படைப்பும் சான்றாக கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்துவிட்டது என்று அவர் சிந்திக்கும் போது இதனால் சகல மாணவர்களுக்கும் என்று ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலில் மாணவன் என்பவன் யார், அவன் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் அவனுடைய மனநிலை அமையும், அதற்கேற்ற குடும்ப சூழல் என்ன, குடும்ப சூழலில் அவன் பாதித்த போது அவனுடைய வாழ்க்கை எவ்வாறெல்லாம் அமைகிறது என்பது போன்ற கட்டுரை வடிவங்களை எல்லாம் மனதில் கொண்டு எழுதப்பட்ட கட்டுரை வடிவங்கள் தான் அவருடைய படைப்புகளில் அதிகமாக மிளிர்கின்றன. ஒவ்வொரு முறையும் அவன் சிந்தித்து செயல்பட்டான். செயல்பட்டதன் மூலமாக உருவாகின்ற படைப்புகள் தான் ஏராளமாக இன்றைய உலகிலும் இலக்கிய உலகிலும் வலம் வந்து அவனுக்கென்று ஒரு தனித்துவத்தை பெற்றுத் தந்தன. கவிஞன் வைரமுத்து அவர்கள் வைரமாக ஜொலிக்கின்ற ஒரு நிலையில் இலக்கியவாதியாகவும் இலக்கிய உலகில் தனக்கென ஒரு தடம் பதித்தவனாகவும் இன்று வலம் வருகிறான். அவனைத் தொடர்ந்துதான் அவனுடைய வாரிசுகளால் கபிலன் வைரமுத்துவும் மதன் கார்கியும் அவனுடைய செயல்களில் ஈடுபட்டு தன்னால் முடிந்த அளவு எழுத்தாளர்களின் எழுத்துக்களுக்கு கவிஞன் வைரமுத்துவின் வைரங்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வைரமுத்து அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த கவிஞனாக நம்மில் அறியப்படுகிறார் என்பது நமக்கு தெரிந்த உண்மையே. நன்றி, வணக்கம்.